ஸோ இந்த புக்கு பேர் வந்து கோசலை. இது ஒரு நாவல், தமிழ் பிரபா அவர்கள் எழுதுனது. ஸோ இந்த புக்கு நான் கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுவேன் எல்லாருக்குமே. கொஞ்சம் நீங்கள் வந்து பிகினர் ஸ்டேஜை தாண்டி, பிகினரும் படிக்கலாம், பட் பிகினர் ஸ்டேஜை தாண்டி இருந்தீங்கனாலும் இந்த புக்கு கண்டிப்பாக படிக்கலாம். ரொம்ப நல்ல கதை. சென்னையில் சிந்தாதிரிப்பேட்டில் நடந்த கதை. ஸோ இன்னும் ரிலேட்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன் சென்னையில் இருக்கவங்களுக்கு. ஸோ அடுத்தது இந்த புக்கு யானை டாக்டர், நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஜெயமோகன் சாரோடது. ரொம்ப நல்ல ஒரு ஒர்க் என்னை பொறுத்த வரைக்கும். நான் படித்த ஒரு சில புக்ஸில் இது ஒன்று. அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இன்னி தேதி வரைக்கும் யார் கேட்டாலும் நான் இதை சஜஸ்ட் பண்ணுவேன். அண்ட் ஒருவேளை இந்த புக்கு தாண்டி இந்த புக்கு அறம்ல வந்துட்டு யானை டாக்டரோட சேர்த்து இன்னும் 10 சிறுகதைகள் இருக்கு. ஸோ நீங்கள் இதுவும் கூட எடுத்து படிக்கலாம். அந்த 10 சிறுகதைகளும் சேர்த்து படிக்கணும்னு ஆசைப்பட்டா அறம் கூட சேர்த்து மிச்ச கதைகளும் இதில் இருக்கு. 100 நாற்காலிகள், வணங்கான், அந்த மாதிரி நிறைய நல்ல கதைகள் இதில் இருக்கு. ஸோ நீங்கள் இதுவும் நீங்கள் எடுத்து படிக்கலாம் கண்டிப்பாக. அண்ட் கடைசியாக இது தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள், மாரி செல்வராஜ் அவர்களோடது. ஸோ இதுவும் ஒரு சிறுகதை தொகுப்பு தான். இதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு ஸ்டோரி, நிறைய ஸ்டோரிஸ் இருக்கிற இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு புக்கு. இதுவும் கண்டிப்பாக நான் சஜஸ்ட் பண்ணுவேன்.